Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன நடந்திருக்கு, அபி தனியாக வெளியே போகும்பொழுது நம்ம முரளி போயிட்டு வழிமறித்து இந்த மாதிரி வந்து நீ என் கூடயே வந்துரு அப்படின்னு சொல்லி அபியை ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் அபி இருந்து எனக்கு இப்படி ஆகிறதுக்கு காரணமே நீ தான், நீ வந்து கல்யாண மண்டபத்தில் அப்படி பண்ணவும் தான் வந்து அது வீடியோவாக எடுத்து போட்டு என் கல்யாணமே நின்று போச்சு. அதாவது விக்னேஷோட நடக்க இருந்த கல்யாணம் நின்று போய் தானே இப்போ அபிக்கும் ராகவுக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு, இப்படி என் வாழ்க்கையே நீ தான் நாசமாக்கிவிட்ட அப்படின்னு முரளி சட்டையை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாங்க நம்ம அபி. இதை எல்லாத்தையுமே நம்ம ராகவ் பார்த்துட்றாப்புல. ராகவ் பார்க்குறது தான் பார்க்குறாப்புல, முழுசாக பார்க்குறதில்ல, லாஸ்ட்டாக எண்டிங்கில் தான் பார்க்குறாப்புல. பார்த்துப்புட்டு மீண்டும் அபியை தான் தப்பாக நினைக்கிறாப்புல. இவ்வளோ நடந்தும் இவ போயிட்டு இப்படி கிருஷ்ணா மாமாவை போய் மீட் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அபி மேலே ஏற்கனவே நம்ம ராகவ் வந்து தப்பான எண்ணத்தில் தான் இருக்காப்புல. இப்போ இந்த சீனையும் பார்த்தாரு அப்படின்னா இன்னும் அதிகமாக தான் ராகவ் வந்து அபி மேலே கோவப்பட போகிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.